Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 7-9-2024 ஆவணி மாதம் 22ஆம் நாள் சனிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்க்கின்றது முன்னாக உங்கள் அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எல்லா மன கஷ்டமும் எந்த விதமான சங்கடமும் பரிபூர்ணமாக நிவர்த்தி ஏற்படுத்துவதற்கு இந்த விநாயகர் சதுர்த்தி நன்னாளில் எல்லாம் வல்ல பிள்ளையார்பட்டியை மனதார பிரார்த்தனை செய்து அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், நண்பர்கள் என்று எல்லா இடத்திற்கும் முக்கியத்துவம் கொடுத்த நீங்கள் குடும்பத்திற்கு என்று கண்டிப்பாக முக்கியத்துவம் கொடுப்பதும், துணை அல்லது துணைவியாருக்கு என்ன தேவைகள் என்பதும், பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த ஏதாவது ஒரு மனத்தாங்களை தீர்த்து வைப்பதும், பெற்றோர் வழி உறவுகளுக்கும் செவி சாய்ப்பதும் நன்மைகள் ஏற்படுத்தும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். தைரியம், தன்னம்பிக்கை, எதிரிகள் விஷயத்தில் பதட்டம் குறையும். தொழில் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் இந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதமான ஏற்றம் மனநிறைவையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். யோக பலத்தையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரக்கூடிய நல்ல காலகட்டம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தாலே தொழில் அமைப்பில் ஏற்றம் அனுகூலம் காணப்படும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்திலிருந்து சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கலாம். வண்டி வாகனத்தில் மட்டும் வேகமோ விவேகமற்ற தன்மையோ கூடவே கூடாது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் சிறிது அடக்கி வாசிப்பது நலமான அமைப்பாக காணப்படுகிறது. அசையமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை பெற்றுத்தரும். பிள்ளைகளுடைய படிப்பு, தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல செய்தி கிடைப்பது மன நெகிழ்வையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவுகளெல்லாம் பலரால் பாராட்டப்படக்கூடிய நல்ல காலகட்டம். உத்தியோகத்திலிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியங்களிலெல்லாம் ஜெயம் ஏற்படலாம். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த பிரச்சனைகளுக்கு முடிவுகள் வரக்கூடிய அற்புதமான காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி ஒன்று என்று சிம்மத்திற்கு கிடைக்கும். பெற்றோர் பெரியோருடைய ஆசி மிக மகிழ்ச்சி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. அதே சமயம் துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் மட்டும் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்பவர்கள் புத்திசாலிகள். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஏற்படும். பணத்தட்டுப்பாடு படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழிலில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். உத்தியோகமும் தொழிலும் வியாபாரமும் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த மன கஷ்டங்கள் பண கஷ்டங்கள் தீரக்கூடிய அமைப்பு. எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய அமைப்பு. சுபகாரியங்கள் சுபவிரயமாக காணப்படக்கூடிய நல்ல நாள். வரவுக்கு மீறிய செலவுகள் வந்தாலும் சந்தோஷ செலவு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். யோக பலத்தை பெற்றுத்தரக்கூடிய நல்ல காலகட்டம். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். எதிர்பார்க்காத பதவி உயர்வு கண்டிப்பாக ஏற்படும். புதிய வேலை வாய்ப்புக்கு அல்லது தொழில் வாய்ப்புக்கோ எதிர்பார்த்து கொண்டிருந்தால் டக்கென்று அமைவது கண்கூடாக பார்க்கலாம். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும். புது கௌரவம் வருவதும் கலைத்துறையினர்களுக்கு புது ஒப்பந்தம் வருவதும் மனதில் நிகழ்வை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலங்கள் படிப்படியாக ஏற்படும். எடுத்த காரியங்களில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். தொடர்ச்சியாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம் அனுகூலம் காணப்பட்டாலும் மனதில் இருந்த பாரங்கள் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் தீரக்கூடிய அமைப்பு.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். யோக பலமும் அனுகூலமும் புதிய முயற்சியும் வெற்றி ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் மாற்றங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மகரத்திற்கு டக்கென்று அமைவது கண்கூடாக பார்க்கலாம். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கோபதாபம் வேண்டாமே. பிள்ளைகள் விஷயத்தில் மனமிட்டு பேசுவது நன்மையான சூழ்நிலையை பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தொழில் அமைப்பு, உத்தியோக அமைப்பு, வியாபார அமைப்பு, படிப்பு அமைப்பு என்ற அமைப்புகள்லாம் மிகப்பெரிய சந்தோஷத்தையும் மிகப்பெரிய அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். பழைய நண்பர்களிடத்தில் ஏதாவது மன வருத்தம் இருந்தாலும் பேசி தீர்த்து கொண்டு உறவை புதுப்பித்துக் கொள்வது நன்மை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். யோக பலமும் அனுகூலமும் சந்தோஷமும் ஏற்றமும் காணப்படக்கூடிய அமைப்பு. டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பு. நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய காலகட்டம். தொடர்ச்சியாக இருந்த மனத்தாங்கல் தீரக்கூடிய அமைப்பு. நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் இருந்தாலும் பதட்டமில்லாமல் முன்னேறுவது அனுகூலத்தை தரும். மன அழுத்தமே சந்திராஷ்டிரமத்தின் பிரதிபிம்பம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.